அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க நம்பிக்கையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இனிமையான பேச்சின் மூலம் மற்றவர்களிடம் எளிதில் நண்பனாகி விடுவாங்க. நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க இவங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் முழு திறமையை பயன்படுத்தி பலத்துடன் கவனமாக செய்வாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செயல்படுத்தி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எப்படிம்மா சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எப்பவுமே ஒரே நேர மனநிலையில் இருக்கும்படியான சில தவறுகள் செய்கிறாங்க. அது எந்த இடத்துல தவறான மனநிலையில் இருக்காங்களோ அவங்க நேராக அந்த இடத்துக்கு வராங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அங்கேயே பதறி விழுந்துறாங்க. அதுதான் நம்ம ரிஷபராசி புரியுதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய கனவுகள் நனவா போகுது. படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் அழகாக மாறப்போகுதுங்க. ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் கவலை, கண்ணீர், துன்பம், தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில் கார்த்திகை 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீரிஷம் முதல் பாதம், 2ஆம் பாதம் இந்த ராசியில் அடங்குங்க.
ரிஷபம் ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்பம். ரிஷபம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழிலில் லாபம் கிடைக்குங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க தாய் சொல்லுக்கு கீழ்ப்படிபவர்கள், பூமியைப் போல நிலையான மனம் கொண்டவங்க, தன்னம்பிக்கை நிறைந்தவங்க. தோல்வி வந்தாலும் சிரித்த முகத்துடன் தெய்வீக ஒளியால் அவர்கள் வாழ்க்கை பிரகாசிக்கப் போகுது. குரு வக்ரமடைந்து மிதுனம் ராசியில் பயணம் செய்வதால் ரிஷபம் ராசிகளுக்கு செல்வம், பாதுகாப்பு, உயர்வு ஆகிய மூன்றும் ஒன்றாக சேரப்போகுது. லட்சுமி நாராயண யோகம் என்பது லக்ஷ்மி தேவியின் செல்வ சக்தியும் நாராயணரின் காப்பு சக்தியும் ஒரே சமயத்தில் செயல்படக்கூடிய சக்தி வாய்ந்த யோகம். இந்த யோகம் ஒரு ராசியை தொட்டால் கடன் தீரும், பணம் பெருகும், வீட்டில் அமைதி வரும், தொழில் வளர்ச்சி பெறும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்கும், ஆரோக்கியத்தில் மேம்பாடு வரும், வாழ்க்கை அழகான பாதையை நோக்கி பயணிக்கும். 2025ஆம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தெய்வ ரூபத்தில் வந்திருக்குது. குரு வக்ரமடைந்து மிதுனம் ராசியில் இருக்கிறார். அடுத்த 3 மாதங்களுக்கு வக்ரகதியில்தான் இருக்கப் போகிறார். விருச்சிகம் ராசியில் புதனும் சுக்கிரனும் இணைவதால் இந்த யோகம் உருவாக இருக்கு. இது ரிஷபம் ராசிகளுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கப் போகுது. லட்சுமி நாராயண யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகிறீர்கள். திருமணம் தொடர்பான விஷயங்களில் நன்மைகள் உண்டாகப் போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. ஆவணங்களை முடிப்பது, கையெழுத்து போடுவது, வராத பணம் வந்து சேர்வது, கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். குரு வக்கிரமாக தனகுடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறது. ரிஷபம் ராசிக்கு காசு பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது. அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் சனியின் பார்வையினால அமர்ந்திருப்பதால வண்டி வாகன பயணங்களின் போது மட்டும் மிகுந்த கவனமாக இருக்கணும். தந்தையாருடைய உங்களுக்கு நிச்சயமா நல்ல விஷயங்கள் நடக்குங்க. ரிஷபம் ராசிக்கார அன்பு நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு பெருகும். அடகு வைத்த தங்க நகையை மீட்டெடுப்பீங்க. எடுத்த வேலைகளை, எடுத்த காரியங்களை பொறுமையாகவும் சந்தோஷமாகவும் செய்வதால வெற்றிகள் குவியும்.
பெண்களுக்கு எல்லாம் யோகமான காலகட்டமாக இருக்க போகுது. வியாபாரிகளுக்கு எல்லாம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண்கள் பாதிப்பு, நரம்புகளில் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பெருசாக ஆபத்தெல்லாம் வராதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உத்தியோகத்தில் இருந்தா வேலையில் இருந்த சிக்கல்கள் சரியாகும். வேலையை சிறப்பாக செய்து முடித்து மேல்திகாரிகளிடம் பாராட்டுக்களை பெறுவீங்க. வியாபாரிகளாக இருந்தா தொட்டதெல்லாமே புண்ணாகக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. வியாபாரம் சூடு பிடிக்கும். அதிக அதிக லாபத்தின பெறுவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பல காலமாக கற்பனை செய்து வைத்திருந்த வீடு கட்டக்கூடிய பணி இப்ப நிறைவேறும். குடும்ப தலைவர்களே, உங்களுடைய கணவரின் அன்பை பரிபூரணமா பெற்று மனமகிழ்ச்சி அடைவீங்க. கலைஞர்களுக்கு பலக காலமாக பட வாய்ப்புகள் எல்லாம் வந்திருக்குங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. படிப்புக்குரிய மாணவர்களுக்கு சக மாணவருடைய ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிய நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்கள் ராசியில் கிரகநிலைகள் பார்க்குறப்போ ராசியில் குரு பகவான் வக்ரகதியில், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான், கலத்திர ஸ்தானத்தில் சூரிய பகவான், அவர் கூட புதன் பகவான் வக்கரகதியில், அவருடனே சந்திர பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும், லாபஸ்தானத்தில் ராகு பகவானும் வலம் வராங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறியிருக்கார். சூரிய பகவான் வரக்கூடிய 15ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்துக்கு மாறப்போறார். சுக்கிர பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறப்போறார். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப்போகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே உணர்ச்சி வசப்படாம நிதானமாக செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவளுக்கு நல்லதுங்க. கவனமாக இருங்க. தொழில் லாபம் அதிகரிக்கும். கோபப்படாதீங்க. எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. குடும்பத்தில் மனநிறைவை ஏற்பட போகுது. வாழ்க்கை துணையால நன்மைகள் ஏற்பட போகுது. குழந்தைகளுக்காக ரிஷபம் ராசிக்கார நேர்களே, நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெற போகிறாங்க.
கடை தொழிலாளிகளுக்கு படிப்படியான வளர்ச்சியை பார்க்க போறாங்க. வருமானம் நல்லா இருக்க போகுது. செலவுகள் குறைய போகுது. வருமானம் அதிகரிக்க போகுது. சக கலைஞர்களால நன்மைகள் அடைய போறீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. மனவளத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் இருக்கு. அதே போல கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். வண்டி வாகனம் வாங்குறது, புதுப்பிக்கும் பணிகள்ல ஈடுபட போறீங்க. பயணங்களின் மூலம் சாதகமான பலன் கிடைக்க போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கூட போகுது. தொலைதூர தகவல்கள் நல்ல தகவலா வந்து சேரப்போகுது. எதிர்பார்த்த பணம் வரப்போகுது. திறமை அதிகமாக போகுது. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டு கிடைக்க போகுது. உங்களுடைய மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் கூட போகுது. செல்வ சேர்க்கை உண்டாக போகுது. எந்த ஒரு வேலையையுமே மன திருப்தியோடு செய்து முடிப்பீங்க. புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை அதிகமாக போகுது. முக்கிய நபருடைய அறிமுகம் கிடைக்க போகுது. பணவரவு அதிகமாகுது. பொதுவா ரிஷபம் ராசிக்கு உலக அனுபவ ஞானம் அதிகமா இருக்கு. கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்கு ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே இருப்பீங்க. வாக்க காப்பாத்த வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா உங்களால தூங்க முடியாது. அந்த அளவுக்கு உழைக்கக்கூடியவங்க தான் நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல எதை நீங்க செய்தாலும் அது சாதகமான பலனை கொடுக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பாராத செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உடல் சோர்வு உண்டாகலாம். கொஞ்சம் உடலை கவனமா பார்த்துக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான நிலையை கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல வந்த தடைகள் இப்ப நீங்க போகுது. பணவரவை அதிகமாக்க எதிர்பார்த்த பணம் உதவி வந்து சேரப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளை அனுசரித்து போறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க. ரெடி மற்றவங்களுக்கு நல்லது செய்ய போய் போய் தான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் இனியாவது மற்றவங்களுக்கு உதவி செய்கிறத முழுசா நிறுத்த முடியாது உங்களால். ஆனால் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மேற்படிப்புல ஆர்வம் உண்டாக போகுது. கல்விக்கு தேவையான உதவிகள் கிடைக்க போகுது. அத்தியாவசியமான தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே பெருசாக இருந்திருக்குது இந்நாள் வரைக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி கடுகளவாக குறைய போகுது. காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடந்து முடிய போகுது. நீங்கள் நினச்சதுபடி எல்லாமே நடக்க போகுது. வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தாங்க. இனி தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. எல்லா வகையிலுமே அதிர்ஷ்டங்களை பெற போறீங்க. அதிக நட்பலன்கள், அதிக அளவு பணம் வரும். பொருளாதாரத்தில் உயர்வு வரப்போகுது. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரப்போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது.
இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள்கிட்ட பேசுகிறவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க. நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க.
நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க பொதுவாகவே அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஒரு முடிவை எடுத்துட்டா அதில் உறுதியாக நிற்பாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. வேலை, உறவு, காதல் எந்த விஷயத்திலும் ஒரு முறை மனசில் வச்சா அதில் முழுமையாக நம்பிக்கை வைப்பாங்க. இவங்க இயற்கை, இசை, கலை, அலங்காரம், சுகவாழ்வு போன்றவற்றை மிகவும் விரும்புவாங்க. அழகான சூழல், சுத்தமான வாழ்க்கை இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். ரிஷபம் ராசிக்காரங்க பணமும் பாதுகாப்பும் முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. சுயமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற நெளிவு சுழிவுகள் தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்களில் மாறப்போகுதுங்க. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துக்கிட்டு
ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க.
ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நம்பிக்கையானவங்களா இருக்காங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இனிமையான பேச்சின் மூலம் மற்றவர்களிடம் எளிதில் நண்பனாகி விடுவாங்க. இவங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் முழு திறமையை பயன்படுத்தி பலத்துடனும் கவனத்துடனும் செய்வாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ரிஷபம் ராசிக்காரங்க நல்ல எதிர்காலத்தை அமைக்க தகுதியானவங்க. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்திருக்குதுங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமையா யார் இந்த பதிவை கேட்கிறார்களோ அவர்கள் நல்லது அடையப் போகிறார்கள். இனி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டுங்க. நாளைக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது என்று இருக்காம நாளைக்கு இதுதான் நடக்கும் என்று பிரபஞ்சத்திற்கு உணர்த்த வேண்டுங்க. நடதே நடக்கும். நன்றி, வணக்கம்.